ஓம் சாந்தி. ஆஹ் இந்த மாதம் இன்னையில இருந்து, அதாவது பௌர்ணமிக்கு, புரட்டாசி பௌர்ணமி, பாபாங்கச பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வர்ற ஏகாதசியில இருந்து அடுத்த ஏகாதசி வரைக்கும், அதாவது நவம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிற ஒரு மாசமும் தாமோதர மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிராண்டா கொண்டாடுவாங்க. மெயினா அந்த Iskcon குரூப்காரங்க, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த குரூப் வந்து என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த மாதமா, அதே மாதிரி ராதைக்கும் ரொம்ப பிடித்த மாதமா இந்த கிருஷ்ண லீலா அந்த அதெல்லாம் நடந்தது வந்து இந்த மாசத்துலதான். அதனால இந்த ஒரு மாதம் முழுசுமே ரொம்ப உத்தமமான மாதம்னு சொல்லிட்டு விரதம் இருப்பாங்க, அஹ் உபவாசம் பண்ணுவாங்க. அப்புறம் டெய்லி நெய் தீபம் எடுத்து காமிப்பாங்க, ஆராதனை பண்ணுவாங்க. கிருஷ்ணர் ராதை இருக்கிற படத்துக்கு, கிருஷ்ணர் இருக்கிற படத்துக்கு, அஹ் கிருஷ்ணரும் அவரோட தாயும் இருக்கிற படத்துக்கு அஹ் ஃபுல்லா கிருஷ்ணருக்கு வந்து நெய் தீபம் காட்டணும். பாதத்திலேருந்து ஆரம்பிச்சு அவர் தலை வரைக்கும் அப்படி மெதுவா கொண்டு போய் அந்த ஆராதனை பண்ணுவாங்க. துளசியும் ஆராதனை பண்ணுவாங்க. அது ரொம்ப இந்த மாதிரி நெய் தீபம் காட்டிட்டா, இந்த ஒரு மாசம் ஃபுல்லா அந்த உபச உபவாசம் இருந்து நெய் தீபம் காட்டிட்டா அவங்களுக்கு வந்து மோட்சம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. ஆஹ் ஏன்னா அடுத்து எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அதை பகவான் வந்து மன்னிச்சு ஏத்துக்கிறாரு. நமக்கு தெய்வீ நெய் தீபம் காட்டிட்டாங்களே, அப்போ இவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த பாவங்களை எல்லாம் ஆஹ் கழிச்சுட்டு எ- எரிச்சிட்டு அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது அது எல்லாம் ஒவ்வொரு மாசமும் ஃபுல்லா முடியாம போனா கூட ஆஹ் பௌர்ணமி வருது இல்லையா, இந்த மாசம் வர்ற பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமா அன்னைக்கு ஒரு நாளாவது ஆஹ் நெய் தீபம் ஏத்திடணும். ஆஹ் கிருஷ்ணர் படத்துக்கு கிருஷ்ணர் படத்தை வச்சுட்டு ஆஹ் நெய் தீபம் காட்டிட்டு பாதத்துல இருந்து உச்சி வரைக்கும் நெய் தீபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படி சொல்லிட்டு அந்த இருநூத்தி எட்டு தடவை சொல்றாங்க சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி சொல்லிட்டு வந்து வந்து வரும்போது ரொம்ப புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இ- இந்த மாசத்துலதான் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த உரல்ல கட்டி போட்டாங்களாம். அஹ் அந்த தாமோதரன் சொல்லிட்டு தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. க- கயித்துல வந்து வயித்துல வந்து கட்டி போடுவாங்க இல்லையா அவங்க அம்மா ஆஹ் கிருஷ்ணலீலா செய்யற நே- நேரத்துல ரொம்ப அவர் குறும்பு பண்றவர் இல்லையா. அப்ப அதனாலதான் இதுக்கு வந்து தாமோதரன்னு பேரே அவருக்கு வந்தது. அப்ப வந்து இந்த வெண்ணெயை திருடுறது, அந்த ராசலீலா பண்றது, ஆஹ் அந்த கோபிகளோட ஆஹ் நடனம் ஆடுறது, இந்த மாதிரி லீலைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இந்த மலையை தூக்கி ஒ- ஒத்த விரல்ல க- தூக்குனது எல்லாமே இந்த மாசம்தான் வரும். அப்புறம் கடைசியில ஹம்சன் ஆஹ் வதம் செஞ்சு கடைசியில பௌர்ணமி அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிரும். ஆஹ் அந்த ஃபுல் முழு லீலையும் இந்த இந்த மாசத்துல வர்றதுனாலதான் இந்த மாசத்தை ரொம்ப கிராண்டா கொண்டாடுவாங்க. ஆஹ் நெய் தீபம் ஏத்துறது வந்து ரொம்ப விசேஷம். நெய்யினாலே அது முக்தி தான். எப்படி பால் வந்து அடுத்தது ஆஹ் காஞ்சதுக்கு அப்புறம் உர ஊத்துனா தயிர் ஆகுது, தயிர் மோர் ஆகுது, மோர்ல இருந்து வெண்ணெய் எடுக்கிறோம், வெண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் நெய், நெய்யுக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது இல்லையா, அதுதான் மோட்சம் அப்படிங்கிறது. அதனால இந்த மோட்ச தீபம் மாதிரி நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். ஆஹ் அது ஏதாவது ப- பௌர்ணமி அன்னைக்கு மட்டுமாவது செய்யணும். அப்புறம் இந்த மகாலய அமாவாசை, பித்ரு ஆஹ் திதி எல்லாம் பண்ண முடியாதவங்க இந்த மாசத்துல நெய் தீபம் ஏத்துனா அவங்களுக்கு மோட்ச பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் எ- எவ்வளவு ப- ப- பாவம் பண்ணியிருந்தாலும் அதை நினைச்சு வருத்தப்பட்டு கடவுளை நினைச்சு வேண்டிக்கிட்டு நெய் தீபம் ஏத்தணும். அதுதான் இந்த தாமோதர மாசத்தோட ஆஹ் ஆஹ் பலாபலன்.
இந்த மாசத்துல வந்து இந்த மகாலய அமாவாசை, இந்த திதி தர்ப்பணம் இதெல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லா எப்ப கொடுக்க முடியாதவங்க அஹ் இந்த மாசத்துல கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிருஷ்ணர் உடல்ல பாதி சிவன் இருக்கிறதா ஐதீகம். அதனால இந்த மாசம் பண்றது ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. ஆஹ் ஓம் சாந்தி.